என் அன்பு பிள்ளையே, உன் அழுகுரல் எனக்கு கேட்காமல் இல்லை. பாவங்கள் செய்பவரும் தீங்கு இழைப்பதையே குறிக்கோளாய் கொண்டவரும் சிறப்பாக வாழ்கின்றார்களே என்றும் ஒரு பாவமும் அறியாத எனக்கு 8 திசைகளிலும் ஏன் இந்த துன்பமும் துயரமும் சூழ்ந்துள்ளது என்று கேட்கின்றார். உன் கேள்வி நியாயமானது தான் குழந்தையே. இதுதான் வாழ்வின் நியதி. மனிதனாய் அவதாரம் எடுத்த கடவுள் ராமபிரான் படாத துன்பங்களை விடவா நீ பட்டுவிட்டாய்? பொய்யே பேசாத அரிச்சந்திரனின் நிலைமை என்ன? நல்லவர்களுக்கு மட்டுமே வரும் சத்திய சோதனை. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள் குழந்தையே, இவர்கள் மட்டும் தான் என்னுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். நல்லவனுக்கு சோதனை வந்தாலும் கடைசியில் ஒருபோதும் வீழ்வது கிடையாது. உலகம் போற்ற வாழ்வான். தீயவன் சிறப்பாக வாழ்ந்தாலும் கடைசியில் அவன் நிலைமை பொறுத்திருந்து பார். அன்று வாயடைத்து நிற்பாய். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் தங்கமே. நீ என்னை மட்டும் பார். நான் இருக்க பயம் ஏன்? ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு. அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். வாழ்க்கை மிக சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நான் அறிவேன். உங்களை ஆட்டுவிப்பவன் நானே. எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே. உலகத்தின் ஆதாரமும் நானே. எவன் என்னை மனதார நினைக்கின்றானோ அவனுக்கு எப்போதும் எந்த துன்பமும் நேராது. சிலரின் தேவைகள் மாறும் பொழுது தேவையாய் இருந்த நீ தேவையில்லாதவர்களாக மாற்றப்படுவாய். இது யதார்த்தமான ஒன்று. பிறருக்கென்று வாழ்வதாயிருந்தால் இதுவே வாடிக்கையாகிவிடும். அழாதே, உன் ஆழ்மனம் எனக்கு தெரியாதா என்ன? எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்றாயோ அந்த நேரங்களில் என்னை மனதார நினைத்துக்கொள். அதி தீவிரமான நம்பிக்கை என்மேல் வை. முனைப்புடன் பிரார்த்தனை செய். அதற்கு மேல் ஆக வேண்டியதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழ்வில் அனைத்திற்கும் ஒரு நெறிமுறை வகைப்பாடு உள்ளது போல் உனக்கான தர்மத்திற்கும் வழிவகுக்கப்பட்டுள்ளது. தானத்தில் பலன் நிம்மதியாகும். நீ இருப்பவனுக்கு கொடுத்து பெருமையை தேடுவது தர்மமாகாது குழந்தையே. இல்லாதவனுக்கு கொடுப்பது உண்மையிலேயே உன் கர்ம பிணியை கரைத்து உனக்கான நிம்மதியை தேடித்தரும். எதற்காக இந்த உலகம் சொல்வதையெல்லாம் நினைத்து கவலைப்பட்டு உன் காலத்தை வீணாக்குகின்றா? இங்கே யாருக்கும் நீ சொல்லும் உண்மையை விட மற்றவர் உன் மீது சொல்லும் பொய்தான் சுவாரஸ்யமாக இருக்கின்றது. நடப்பதெல்லாம் எனக்கு தெரியும் தங்கமே. நம்புவதற்கு நான் இருக்கின்றேன். அப்படி இருக்க பிறரை நினைத்து இந்த வீண் கவலை தேவைதானா உனக்கு? அனைத்தையும் அறிந்தவன் நான்.
உனக்கு சொந்தமான வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கான பொறுப்பு உனக்கானது. நீ அதனை மற்றவருக்காக தொலைத்துவிட்டு நிம்மதியை மட்டும் ஏன் பறித்து கொண்டாய் என என்னை நீ கேட்கின்றாய். உனக்காக ஒரு நாள் வாழ்ந்து பார். நிம்மதி எங்கிருக்கின்றது என்று உனக்கே தெரியும் குழந்தையே. அழுது புலம்பாதே. அனைத்தையும் அறிந்தவன் நான். உன் மனக்குமுறலை கேட்டு மனம் உருகுகின்றேன் குழந்தையே. அழாதே. உன் வாழ்க்கையில் சூறாவளியாக வீசுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வை தரப்போகின்றேன். இனி உன் வாழ்வில் வசந்தமே. எனக்கு தெரியும் நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று. நடந்ததை நினைத்து வருந்தாதே. நீ நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். வாழ்க்கை என்பது சுலபமானது அல்ல. என்னை நம்பிவிட்டால் கடினமானதும் அல்ல. என்னுடைய அன்பு ஆசிர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. கவலை கொள்ளாதே. உனக்கு நான் துணையாக இருப்பேன். உன் மனக்குழப்பத்திற்கு விரைவில் தீர்வு கிடைக்கும். அதற்கு உன் குழப்பத்திற்கு விடை தேடி செல்ல வேண்டும். உன் கவலைகள் தீரும். விட்டு கொடுத்து செல். மகிழ்ச்சி மேன்மேலும் பெருகும். மேலும் உன்மேல் பலருக்கு உயர்வு கூடும். கலங்காதே தங்கமே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். இங்கு அதிர்ஷ்டசாலிகளுக்கும் புத்திசாலிகளுக்கும் ஒரே வித்தியாசம்தான். பிறர் சேர்த்த பொருளை வைத்து பிறர் நினைக்கும்படி வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. ஆனால் தன் உழைப்பையே நம்பி தன் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கும் நீ எப்போதுமே புத்திசாலித்தான் குழந்தையே. உனக்கான காலத்திற்காக காத்திருப்பதற்கும் வாய்ப்புக்காக காத்திருப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. நீ வாய்ப்புக்காக காத்திருந்தால் கூட பலன் கிடைக்கும். ஆனால் காலம் வரட்டும் என காத்திருப்பது பலனளிக்காது. முந்திக் கொள்பவனுக்கே காலம் வழிவிடும். காத்திருப்பவனுக்கு காலம் ஒருபோதும் வழிவிடாது. இதை புரிந்து கொண்டு செயல்படு. வாழ்வில் நீ நிச்சயமாக முன்னேறுவாய். அன்பு குழந்தையே, உன் உள்ள குமுறலை கொட்டி தீர்த்துவிடு என்னிடம். மனதிற்குள்ளே வைத்து நிகழ்கால நிம்மதியை இழக்கின்றாய். உனக்கான தீர்வை நான் உடனடியாக தரமாட்டேன். அதில் உன்னை முதலில் பக்குவப்படுத்துவேன். உறுதியான மனநிலைக்கு மாற்றி எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும்படி உன்னை வழி நடத்தி நல்வழிப்படுத்துவேன். உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன் கேள். நான் உன்னுடன் தான் எப்போதும் இருக்கின்றேன். நீ கவலை இல்லாமல் இரு. எந்த ஆபத்தில் இருந்தும் நீ முற்றிலுமாக காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது எதற்காக பயப்படுகின்றாய்? அமைதியாக இருப்பவர்களை பார்த்து கோழை என்று எண்ணி விடாதீர்கள்.
வார்த்தையை விடாமல் அமைதியாக கடந்து போவதற்கு நிறைய மன உறுதி தேவை. உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்க் கொண்டிருக்கின்றது. எனக்கு தெரியும் குழந்தையே. பொறுமை, நம்பிக்கையோடு இரு. நீ என்னை வணங்குகின்றாய். உனக்காக பாதையைத்தான் நான் பொறுமையாக அமைத்துக் கொண்டிருக்கின்றேன். நல்லதையே செய், நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். யாருக்கும் கெட்டது நினைக்காதே. உன் வாழ்க்கையை நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் உள்ளத்தில் இருக்கும் எனதருமை குழந்தையே, என் உபதேசத்தை வாசித்து கடைபிடித்து வாழ்ந்து வரும் உனக்கு மேன்மேலும் அருளை பொழியவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். பிரச்சனைகள் நீங்கி நன்மையும் செல்வ நிலையும் உயரும். என் ஆசிகள் எப்போதும் உனக்குண்டு குழந்தையே. நீ என்னை தாயா, தந்தையா, நண்பனாய் நினைத்து புலம்பி தவித்தது எனக்கு தெரியும். வருந்தாதே, நான் உன் நிழலாக இருக்கின்றேன். நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. உன் செயல்களில் உன்னை விட நானே முன்னே நிற்பேன். நீ விழிப்புணர்வு இன்றி இருந்தாலும் நான் மிகவும் விழிப்புடன் இருந்து உன்னை முன்னின்று வழிநடத்தி வைப்பேன். கலங்காதே. உன் மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளது. அதனால் என்ன செய்யப் போகின்றோம் என்று கலங்குகின்றாய். விரைவில் மாறுதல்கள் ஏற்பட்டு உன் மனம் தெளிவு பெறும். நீ கரம் குவித்தால் ஓடி வரும் நாராயணனும் நானே, உன் இன்னல்களை தீர்க்கும் ஈசனும் நானே. பிறகு எதற்காக கலங்குகின்றாய் குழந்தையே? எப்போதெல்லாம் நீ துன்பம், மனசோர்வு, மனக்கவலை, மனசஞ்சலம், மன வருத்தம் போன்றவற்றால் அவதிப்படுகின்றாயோ அப்போதெல்லாம் என் மீது நம்பிக்கை வைத்து எனது காலடியில் அவற்றை கொட்டு. அதன் பின் நடக்கும் அதிசயத்தை நீயே காண்பாய். யாருக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைத்துள்ளது. என் பிள்ளையாய் நீ இருக்கின்றாய். எந்த விஷயத்திலும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடித்தாலே போதும். பல சிக்கல்களையும் ஆராய்ந்து எது சரி எது தவறு என்று தீர்வு கண்டு விடலாம். உன்னை புதிய விடியலுக்கு அழைத்துச் செல்லப் போகின்றேன். உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்த்தது போல அமையப் போகின்றது. ஒருவர் உன்னை உயர்த்தி பேசும்போது விழிப்போடு இரு. ஒருவர் உன்னை தாழ்த்தி பேசும்போது ஊமையாக இரு. புகழ்ந்து பேசும்போது செவிடனாக இரு. எளிதில் வெற்றி பெறலாம். என்னிடம் நீ வைக்கும் பிரார்த்தனைகளை நிச்சயமாக நான் நிறைவேற்றித் தருவேன். உன் மனதை போட்டு குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும். விரைவில் அதிசயம் நடக்கும். நீ மகிழ்ச்சி அடைவாய் குழந்தையே. நான் இருக்கின்றேன். ஒருபோதும் நீ கலங்காதே. என் முன் நீ பக்தியோடு உன் கரங்களை நீட்டினாய் இரவு பகல் என்றில்லாமல் எப்போதும் எங்கும் உன்னுடனே நான் இருப்பேன். உன் இதயத்தை என் இருப்பிடமாக்கிக் கொள்வேன். சகல ஜீவராசிகளுக்குள்ளும் இருக்கும் என்னை வணங்கினால் நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவரும் அதிர்ஷ்டசாலியும் ஆகிவிடுவீர்கள். யார் அதிர்ஷ்டசாலியோ, எவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்கள் எனது வழிபாட்டை எய்துவார்கள். என்னை நம்பு குழந்தையே, நீ நன்மை அடைவாய்.
ஏமாற்றம் ஏற்படும் வேளையில் ஏமாற்றிவிட்டார்கள் என அவர்களை குறை கூறுவதை விட ஏமாற்றப்படும் அளவிற்கு முட்டாளாய் இருந்து விட்டோமே என எண்ணு. மீண்டும் ஏமாறாமல் இருக்கலாம். உன் மீது அக்கறையோடு இரு. வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது குழந்தையே. வாழ்க்கையில் எது நடந்தாலும் முதலில் நமக்காக இருப்பது நாம் மட்டும்தான் என்பதை நம்பு. தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள அடுத்தவரை கெட்டவராக சித்தரிக்கும் எவருமே நீண்ட நாட்கள் நல்லவர் வேடத்தில் சுற்ற முடியாது. பட்ட அடிகள் எல்லாம் அனுபவமாகட்டும், வலிகள் எல்லாம் வழிகாட்டி ஆகட்டும். வாழ்ந்து தான் பார்ப்போமே வாழ்க்கையோடு சேர்ந்து என்ன கற்றுத்தருகின்றது என்று. அனைத்தையும் தாங்கும் இதயத்தை நான் உனக்கு தருகின்றேன். நீ என்னை இன்னும் முழுமையாக நம்ப மறுக்கின்றாய். உனக்கான செயலை நான் முடித்துத் தருகின்றேன். எந்த தடையும் இல்லாமல் நான் முடித்துக் கொடுப்பேன். உனக்கான வாழ்க்கை என்னிடம்தான் உள்ளது. நீ எங்கும் செல்ல வேண்டாம் குழந்தையே. என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டே இரு. உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும். என் தங்கமே, பொய் அந்த நேரத்தில் மட்டும் தான் துணை நிற்கும். ஆனால் உண்மை எந்த நேரத்திலும் நம்முடன் துணை நிற்கும். வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் சொன்ன வார்த்தை மாறாமல் இருப்பவர்களே உயர்ந்தவர்கள். உன்னை யாரேனும் நிராகரித்தால் கவலை கொள்ளாதே. ஏனெனில் இவ்வுலகில் விலையுயர்ந்த பொருட்களை வாங்க இயலாமல் நிராகரித்தவர்களே அதிகம் குழந்தையே. நீ கேட்ட விருப்பத்தை பூர்த்தி செய்ய வாய்ப்புகளை தருகின்றேன். அதை அடைய திறமை கொடுத்து நீரூற்றி மூங்கிலைப் போல நானே வளர்த்தும் விடுகின்றேன். அந்த திறமை எனும் மூங்கிலை படகும் செய்யலாம், ஏணியும் ஆக்கலாம், புல்லாங்குழலும் இசைக்கலாம். ஆனால் அதை சோம்பேறித்தனத்தில் தவறவிட்டு விறகாக்கி எரித்துவிட்டு கைவிட்டு விட்டேன் என திட்டி தீர்க்கின்றார். ஆனாலும் உன்மேல் எனக்கு கோபமில்லை குழந்தையே. இன்னொரு வாய்ப்பும் தருகின்றேன். வெற்றியை உனதாக்கி வாழ்ந்து காட்டு. நான் உனக்கு துணையாக இருப்பேன். என் பிள்ளை கீழே விழும் நேரத்தில் என் கைகள் உன்னை தாங்க வரும். நீ வீழ்வதை பற்றி எண்ணாமல் வாழ்வதை பற்றி எண்ணு. உன்னை தூக்கிவிட அனைத்திலும் மேலான உன் சாயப்பா இருக்கின்றேன் என்று மறந்து விடாதே தங்கமே. உனக்கு எந்த கெடுதலும் ஏற்படாது. உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் நிறைய இருப்பதால் நீ இங்கு வந்திருக்கின்றாய். எவன் ஒருவன் இந்த மசூதியில் காலடி எடுத்து வைக்கின்றானோ அவன் இம்மையிலும் மறுமையிலும் எந்த கெடுதலும் அவனுக்கு ஏற்படாது. கவலையை விடு. சிறு வயது முதற்கொண்டே கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடைகளால் மனதைரியத்தை இழந்து வருகின்றார். துவளாதே. உனக்கு துணையாய் நான் வருவேன். உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை உன்னை நான் தாங்குவேன். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. அதிகமாக யோசிக்காதே. உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக இனி நடக்கத் துவங்கும். நீ உள்ளத்தில் நினைத்தாலே போதும், உன் பிரார்த்தனைகள் என் செவிகளுக்கு வந்தடைந்துவிடும். நிச்சயமாக அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தருவேன். பொறுமையோடு காத்திரு. என் கைகளை பிடித்து என் வேதவாக்கு ஒன்றே உன் வாழ்வு என்று வாழும் என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் அனைத்து நிகழ்வுகளையும் நான் உனக்காக செதுக்கி அதில் உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ வைப்பேன். என் வைரமே, சிலரின் தேவைகள் மாறும் பொழுது தேவையாயிருந்த நீ தேவையில்லாதவர்களுக்காக மாற்றப்படுவாய். இது யதார்த்தமான ஒன்று. பிறருக்கென்று வாழ்வதாயிருந்தால் இது வாடிக்கையாகி போய்விடும். அழாதே, உன் ஆழ்மனம் எனக்கு தெரியாதா என்ன? ஆயிரம் கடவுள்கள் இந்த உலகில் இருந்தாலும் அன்பை மட்டுமே வரமாக அள்ளிக் கொடுக்கும் கடவுள் அன்னை மட்டும்தான். உன்னால் உணர முடியவில்லை என்றாலும் நான் உனக்கான பணியை செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்தாலே போதும், உன் வாழ்வில் அதிசயம் நிச்சயமாக நிகழும். நம்பிக்கையோடு இரு குழந்தையே. மருந்தால் கூட குணப்படுத்த முடியாத சில காயங்கள் மறந்தால் குணமாகும். நீ நினைப்பது போலவே உன்னோடு பழகும் எல்லோரும் இருக்க வேண்டும் என்று நீ ஒருபோதும் நினைக்காதே. இங்கு அவர் அவர்களுக்கு ஒரு குணமும் கொள்கையும் உண்டு. சில நேரங்களில் சில மனிதர்களின் செயல்களைக் கண்டு ஆத்திரப்படுவதை விட அமைதியாக சென்று விடுவது நல்லது குழந்தையே. எதையும் புரிந்து கொண்டால்தான் தெளிவாகும். அன்பும் சரி, கோபமும் சரி, பிரச்சனையும் சரி, புரியாத வரை அனைத்துமே புதிர்தான். தனியாக நீந்தி கரை சேர கற்றுக்கொள். யாரும் இறுதி வரை நம்மோடு பயணிக்கப் போவதில்லை குழந்தையே. சிரிப்பதற்கு கற்றுக்கொள். நான் உனக்கு துணையிருப்பேன். உன் தரப்பு கருத்துக்களை கேட்காமல் ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது என்றால் உனக்கு மதிப்பில்லை என்று அர்த்தம். அங்கு நீ இருந்தால் கூடும் வருத்தம். விலகி வந்துவிடு. அதுவே உன்னுடைய மனவேதனையை கட்டுப்படுத்தும். அங்கு நீ இருந்தால் உன் மன வருத்தம் கூடும். விலகி வந்துவிடு. அதுவே உன்னுடைய மனவேதனையை கட்டுப்படுத்தும். ஆயிரம் உறவுகளால் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் தரும். உலகில் அதிகமாக வீணாக்கப்படுவது யாராலும் புரிந்து கொள்ள முடியாத அன்பு மட்டும்தான். அன்பை அளவோடு கொடு, இல்லையே அழுகையை அதிகமாக தந்து விடுவார்கள். உன்னிடம் உள்ளது எதுவோ அது என்னால் கொடுக்கப்பட்டது. உன்னிடம் இல்லாதது எதுவோ அது இனிமேல் என்னால் கொடுக்கப்பட போவது. கொடுப்பதும் நிச்சயம், நீ பெறப்போவதும் நிச்சயம். இடையில் இந்த காலதாமதம் வருவது உன்னுடைய கர்மாவை பொறுத்தது. நம்பியிரு, நான் உனக்கு துணையிருப்பேன். உன்னிடம் இருப்பதை வைத்து திருப்தி அடையப்பார். உன்னிடம் பொறாமை குணம் இருக்காது. பிறரிடம் இருப்பதை பார்த்து பொறாமைப்படுபவர்களிடம் மன அமைதி ஒருபோதும் இருக்காது. அமைதி இருந்தால் அனைத்தையும் அடையலாம். ஆனால் அமைதி இல்லையெனில் அனைத்தும் இருந்தும் ஏழைத்தான் குழந்தையே. நீ வாழ்வில் சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் உன் saiappa தரும் சீதனமாக உனக்கான எல்லா அம்சங்களும் நிறைந்த எதிர்காலம் உனக்காக காத்திருக்கின்றது தங்கமே.
இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.